ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா சைமன் கமிஷன், அதாவது சைமன் குழு. சைமன் குழு அப்படின்றது எதுக்காக அமைக்கிறாங்க, சைமன் குழு இந்தியாவுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன, ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் சைமன் குழு எதிர்க்கிறதுக்கான காரணம், ஓகேவா. ஸோ அது மட்டும் இல்லாமல் சைமன் குழுக்கு முந்தைய அரசியல் நிலைமை இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அந்த அரசியல் நிலைமை, ஓகேவா. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். சைமன் கமிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் குறிப்பாக nineteen twenty three twenty six அந்த பீரியட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம்னா, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா nineteen twenty seven to twenty nine தான் வந்து பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷனோட வருகை ஆரம்பம், ஓகேவா. Nineteen twenty three to twenty six காலகட்டங்களில் குறிப்பாக நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ அன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சி அப்படின்ற கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரியா? சுயராஜ்ய கட்சி அப்படின்ற கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கட்சியை தொடங்குறதுக்கு யார் காரணமாக இருந்திருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா மோதிலால் நேருவும் சிஆர் தாஸ். சரியா? மோதிலால் நேரு, சிஆர் தாஸ், ஓகேவா. ஸோ இந்த ரெண்டு நபர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சி தொடங்கியிருப்பாங்க. இந்த சுயராஜ்ய கட்சியோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா சட்டமன்றத்தில், குறிப்பாக சட்டமன்றத்திலே போயிட்டு பிரிட்டிஷ் எதிர்க்கணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சியோட நோக்கமாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேரு வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, ஓகேவா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவோட ஸ்டேட்மெண்ட். ஜவஹர்லால் நேரு என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா சுதந்திரம் என்பது பிரிட்டிஷிடமிருந்து முழுவதும் விடுபடுவதுதான், சுதந்திரம் என்பது பிரிட்டிஷிடமிருந்து முழுவதும் விடுபடுவதுதான், அப்படி இல்லை எனில் இந்தியா காமன்வெல்த் அமைப்பின் உறுப்பினராக உறுப்பினராக முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எதிர்ப்பை வெளிக்காமிச்சிருப்பார், ஓகேவா. ஸோ அன்றைய காலகட்டங்கள் nineteen twenty three to twenty six காலகட்டங்களில் சுயராஜ்ய கட்சியினர் சட்டமன்றத்தில் அவங்களோட எதிர்ப்பை வெளிக்காட்டிட்டு இருந்தாலும், ஓகேவா, வெளிக்காட்டிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அதே ஆரம்ப காலகட்டங்கள்லே, சரியா, குறிப்பாக ஆரம்ப காலகட்டங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா nineteen twenty three to twenty six, ஏன்னா டுவெண்ட்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும், ஓகேவா. Twenty two twenty twenty two காலகட்டங்களில் ஒத்துழையாமை இயக்க போராட்டம், சௌரி சௌரா, ஓகேவா, போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க, ஓகேவா. ஏன்னா சௌரி சௌரா நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் நிறுத்தினதுனால காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க, ஓகேவா. ஸோ காந்தியடிகள் அரெஸ்ட் பண்ணதுனால ஒரு தலைமை இருக்காது, ஒருமித்த கருத்து இருக்காது, ஓகேவா. ஸோ ஒருங்கிணைந்த கருத்து தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் சார்ந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்காங்க. யார்? மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதோர், ஓகேவா. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட குழுவினர், பல்வேறு குழுக்களாக இருக்காங்க. ஸோ அவங்கள எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுது. பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் விடுதலை ஆகுறாங்க. காந்தியடிகள் விடுதலை ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டங்களில், சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டங்களில் பாம்பேல ஒரு அனைத்து கட்சி மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணணும் அப்படின்ற ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிற காங்கிரஸ் சார்ந்த நபர்கள், ஓகேவா, மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதவர் அனைவரையும் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைத்து தங்களுடைய எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளிக்காட்டணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனைத்து கட்சி மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணுவார் காந்தியடிகள். சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் காங்கிரஸின் தலைவராக இருந்த எஸ் சீனிவாச ஐயங்கார், ஓகேவா, நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் காலகட்டங்களில் காங்கிரஸோட தலைவராக இருந்த எஸ் சீனிவாச ஐயங்கார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சத்தியமூர்த்தி, தீரர் சத்தியமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்தணும், நம்ம சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்தி காங்கிரஸை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோள் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பார் நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் காலகட்டங்களில். சரியா? ஸோ இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் காலகட்டங்களில் சுயராஜ்ய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சிருவாங்க. சுயராஜ்ய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலேருந்து முழுவதும் விலகுனது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ். எதுக்காக விலகுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா சுயராஜ்ய கட்சியோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா சட்டமன்றத்தில் பிரிட்டிஷ் எதிர்க்கணும், பின்னால் காந்தியடிகள் விடுதலை அடைஞ்சிடுறாங்க. ஓகேவா? ஸோ காங்கிரஸ் சார்ந்த ஒருங்கிணைப்பு கிடைச்சிடுது. ஸோ சுயராஜ்ய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ் இறந்ததுக்கு பிறகும் சட்டமன்றத்திலேருந்து பார்த்தீங்கன்னா விலகிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா விலகிட்டு கலைஞ்சிரும். ஓகேவா? ஸோ அதே காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சைமன் கமிஷன் அமைக்க போகிறோம் அப்படின்ற அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய காங்கிரஸ் தலைவர்களோட காதுகளுக்கு எட்டும். ஓகேவா? ஸோ பிரிட்டிஷோட அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் காலகட்டங்களில் இருந்துடுச்சு. ஓகேவா? ஸோ பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குறிப்பாக நம்ம சைமன் கமிஷன் அப்படின்றது பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அமைச்சாங்க, எப்போ இந்தியாவுக்கு வந்தாங்க, இந்தியாவுக்கு வரும்போது யார் எதிர்த்தாங்க, தடியடி நடத்தினதுனால யார் உயிரிழந்தாங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எப்போ வந்தாங்க, ஸோ தமிழ்நாட்டில் யார் எதிர்த்தாங்க, யார் வரவேற்றாங்க, சைமன் கமிஷனோட ரிப்போர்ட். ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷன் அப்படின்னு அமைக்க போகிறாங்க அப்படின்ற அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் மூலமாக காங்கிரஸ் சார்ந்த உறுப்பினர்களோட காதுகளுக்கு வருது. ஓகேவா? ஸோ சைமன் கமிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்படுதல் ஃபர்ஸ்ட் அதுதான் பார்க்க போகிறோம். இங்கிலாந்தோட பொது தேர்தல், இங்கிலாந்தில் அன்றைய காலகட்டங்களில் பொது தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அந்த பொது தேர்தலில் தொழிலாளர் கட்சி, ஓகேவா, தொழிலாளர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும் சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா இன்னொரு பார்ட்டி யாருன்னு கேட்டிங்கன்னா லிபரல் பார்ட்டி. சரியா? இந்த தொழிலாளர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற சூழ்நிலையில் இருக்கிற காலகட்டங்களில் பிரிட்டிஷ் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் என்ன அரசியல் சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு, சரியா, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது, ஸோ அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னது, ஏன்னா பல்வேறு போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நடத்துகிறாங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா ரவுலட் சட்டம், ஓகேவா, ஜாலியன்வாலாபாக் படுகொலை, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சௌரி சௌரா நிகழ்ச்சி, ஸோ பல்வேறு போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு பாதிக்கப்படுறாங்க.
ஸோ அதே காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுலட் சட்டத்தினால ரவுலட் சட்டத்தோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் அரெஸ்ட் ஆகுறாங்க. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் மாண்டேகு செம்ஸ்போர்ட் ஆக்ட், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறதுக்காக வராங்க. சரியா? ஸோ அப்படிப்பட்ட சைமன் கமிஷன் அப்படின்றது அமைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள். சரியா? அந்த மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களில் அதில் இருக்கிற நிறை குறைகள், அதில் இருக்கிற அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ், ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆராயணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கும். ஓகேவா? ஸோ சைமன் கமிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் அமைச்சாங்க? ஃபர்ஸ்ட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. சைமன் கமிஷன் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா nineteen twenty seven nineteen twenty seven November எட்டு. சரியா? நைன்டீன் டுவெண்ட்டி செவன் நவம்பர் எட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. அதில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா ஏழு உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது. சைமன் கமிஷன் அமைக்கப்படுதல் நைன்டீன் டுவெண்ட்டி செவன் நவம்பர் எட்டு. ஓகே, எத்தனை உறுப்பினர்கள்னு கேட்டிங்கன்னா ஏழு உறுப்பினர்கள். அந்த ஏழு உறுப்பினர்களில் ஒருவர் கூட இந்தியர்கள் கிடையாது. சரியா? சைமன் கமிஷனை இந்தியர்கள் எதிர்க்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருவர் கூட இந்தியர்கள் கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உறுப்பினர்கள் இருந்தாங்க, திவான் பகதூர் குமாரசுவாமி, பிரமோத் சந்திர மிட்டர். சரியா? ரெண்டு ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சைமன் கமிஷனில் ஒருத்தர் கூட இந்தியர்கள் இல்லைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தலைமையேற்ற சர் ஜான் சைமன் ஹோம் எந்த கட்சியை சார்ந்தவர்னு கேட்டிங்கன்னா பிரிட்டிஷ் லிபரல் பார்ட்டி, அந்த கட்சியை சார்ந்தவர். ஓகேவா? சைமன் கமிஷன் அமைச்சிட்டாங்க. ஸோ சைமன் கமிஷன் என்ன என்ன என்னென்ன தொகுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறாங்க, என்னென்ன ரிவ்யூ பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா என்னென்ன ஆராயிறாங்க ஆராயிறாங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டீன் இரட்டை ஆட்சி முறை. சரியா? அந்த இரட்டை ஆட்சி முறையை வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற நிறைகள் குறைகள், மக்கள் எதிர் எதிர்க்கிறதுக்கான காரணம், ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆராயிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதிகள் கொண்ட நிறுவனங்கள். சரியா? மக்கள் பிரதிநிதிகள் கொண்ட அந்த அமைப்பு முறைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆராயிறாங்க. இன்னும் அவங்களுக்கான அதிகாரங்கள் அதிகப்படுத்தலாமா, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அதிகாரங்கள் குறைக்கலாமா, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆராயிறாங்க. ஸோ அதோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஓகேவா? சைமன் கமிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் பிப்ரவரி மூன்று. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி மூன்று காலகட்டங்களில் எந்த பகுதிக்கு வராங்கன்னு கேட்டிங்கன்னா மும்பை. சரியா? இந்த சைமன் கமிஷன் எதிர்ப்புக்கான தீர்மானம் ரெசல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பாஸ் பண்ணி எங்கே நிறைவேற்றினாங்கன்னு கேட்டிங்கன்னா சென்னை காங்கிரஸ் மாநாடு. தலைமையேற்றது வந்து பார்த்தீங்கன்னா அன்சாரி. சரியா? சைமன் குழு எதிர்ப்புக்கான சைமன் குழு எதிர்ப்புக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எந்த காங்கிரஸ் மாநாடுன்னு கேட்டிங்கன்னா சென்னை காங்கிரஸ் மாநாடு. எந்த வருடம்னு கேட்டிங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி செவன். சரியா? Nineteen twenty seven. Okay, எதிர்க்கிறதுக்கு காரணம் என்னது? அந்த சைமன் குழுவில் ஒருவர் கூட இந்தியர்கள் கிடையாது. சரியா? ஒருவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் இல்லை. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குழு எதிர்ப்புக்கான காரணமாக இருந்துச்சு. யார் தலைமையேற்றாங்கன்னு கேட்டிங்கன்னா அன்சாரி. சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பிரபுக்கள் அவைன்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ பிரிட்டிஷ் பிரபுக்கள் அவையில் உறுப்பினராக இருந்த இந்தியர், பிரிட்டிஷ் பிரபுக்கள் அவையில் உறுப்பினராக இருந்த இந்தியர் யாருன்னு கேட்டிங்கன்னா லார்ட் சின்ஹா. சரியா? அந்த லார்ட் சின்ஹா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைமன் கமிஷனில் இடம்பெறலை. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த சைமன் கமிஷன் இந்த சைமன் கமிஷன் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பிரவுன் பிரபு அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். சைமன் கமிஷனில் இன்னும் உறுப்பினர்களை அதிகப்படுத்த அதிகப்படுத்த பெருத்து தான் போகும். சரியா? சைமன் கமிஷனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தக்கூடாது, அந்த உறுப்பினர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நல்ல அளவான உறுப்பினர்களாக இருக்காங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இதை கேள்விப்பட்ட மோதிலால் நேரு, சரியா, மோதிலால் நேரு என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா சைமன் குழு என்பது ஒரு கண் துடைப்பு அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. சைமன் குழு ஒரு கண் துடைப்பு அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு. ஓகேவா? அதே போல் சுதந்திரம் என்பது பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து முழுவதும் விடுபடுவது முழுவதும் விடுபடுவது இல்லையெனில் இந்தியா என்பது காமன்வெல்த் உறுப்பினர்களில் ஒரு நாடாக இருக்கும் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜவஹர்லால் நேரு. சரியா? ஜவஹர்லால் நேரு சொல்லியிருப்பார். சைமன் குழு என்பது ஒரு கண் துடைப்பு அப்படின்னு சொன்னா பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு. சரியா? ஸோ பல்வேறு விதமாக பார்த்தீங்கன்னா எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளிக்காட்டிட்டு இருக்காங்க. அதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மும்பையை தாண்டி லாகூர் போகிறாங்க. சரியா? லாகூர் போனது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் அக்டோபர் முப்பது. சரியா? நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் அக்டோபர் முப்பது லாகூர் போகிறாங்க. அந்த லாகூரில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா லாலா லஜபதி ராய். சரியா? லாலா லஜபதி ராய் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிப்பார். ஓகேவா? அந்த லாலா லஜபதி ராய் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்த உடனே, அதாவது கோ பேக் சைமன்ஸ் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிப்பாங்க. சரியா? ஸோ இதை பார்த்துட்டு இருந்த ஒரு ஆங்கிலேய காவல் அதிகாரி, அதாவது போலீஸ், சரி, யாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டர்ஸ். சாண்டர்ஸ் சாண்டர்ஸோட உயர் அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா ஜேஎஸ் ஸ்காட். சரியா? சாண்டர்ஸோட உயர் அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா ஜேஎஸ் ஸ்காட். அடித்தவர், அதாவது அங்க இருந்த காவலர் இந்த லாலா லஜபதி ராய் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு உயிரிழந்துருவார். இது பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் காங்கிரஸ் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திடும். சரியா? So Lala Lajpat Rai go back Simons வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குழு எதிர்த்துட்டு இருப்பார். அங்கே இருந்த காவல் அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டர்ஸ். சாண்டர்ஸ் அடித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டர்ஸ். சரியா? இதுதான் கொஸ்டின். அடித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டர்ஸ். லாலா லஜபதி ராய் அடித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டர்ஸ். இந்த சாண்டர்ஸ்க்கு ஆர்டர், சரியா, சாண்டர்ஸ்க்கு ஆர்டர் போட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜேஎஸ் ஸ்காட். சரியா? ஜேஎஸ் ஸ்காட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருப்பார். நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் அக்டோபர் முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய் அடிபட்டு அடிபட்டு அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போவாங்க. அப்படி மருத்துவமனைக்கு போயிட்டு நவம்பர் செவன்டீன், சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நவம்பர் செவன்டீன் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்துருவார். ஓகேவா? சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தின் பொழுது உயிரிழந்த நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா லாலா லஜபதி ராய். இது மட்டும் இல்லாமல் மற்ற ஒரு சில முக்கிய தலைவர்களால் இருக்காங்க. இவர் ரொம்ப முக்கியமானவர். அடிபட்டது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அக்டோபர் முப்பது. சரியா? உயிரிழந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நவம்பர் பதினேழு. சரியா? அடித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டர்ஸ். அடித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டர்ஸ்.
அடிக்க சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜேஎஸ் ஸ்காட். சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வருது. சைமன் கமிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வராங்க. எப்போ வராங்கன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டு. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வராங்க. அமைச்சது எப்போ? சைமன் குழு அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டு. சரியா? அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு காலகட்டம் பிப்ரவரி மூன்று வந்து பார்த்தீங்கன்னா மும்பைக்கு வராங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவுக்குள்ளே வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வராங்க. சரியா? தமிழ்நாட்டுக்கு வராங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குழுவை எதிர்த்தவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் சார்ந்த நபர்கள். சைமன் குழுவை வரவேற்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தந்தை பெரியார். சரியா? அன்றைய காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது காலகட்டங்களில் சுயமரியாதை இயக்க மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு செங்கல்பட்டில் நடக்கும். சரியா? செங்கல்பட்டில் முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு தீர்மானங்கள், சரியா, முப்பத்தி நான்கு ரெசல்யூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகும். அந்த முப்பத்தி நான்கு ரெசல்யூஷன்ஸில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா சைமன் குழு எதிர்ப்பு புறக்கணிப்பு, அதாவது சைமன் குழு வரவேற்கணும் அப்படின்ற ஒரு ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் கொடுத்திருப்பார். சரியா? சைமன் குழுவை வரவேற்றவர் தந்தை பெரியார், அதாவது சுயமரியாதை இயக்கம். அந்த மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா சைமன் குழு வரும்போதே தான். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டு. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் சென்னையில் கலவரம் நடக்குது. அந்த சென்னையில் நடந்த கலவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எதிர்ப்பு காட்டுறாங்க. சைமன் குழுவே திரும்பி போ, கோ பேக் சைமன்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளிக்காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆந்திர கேசரி, சரி, ஆந்திர கேசரி யாருன்னு கேட்டிங்கன்னா டி பிரகாசம். அந்த ஆந்திர கேசரி டி பிரகாசம் ஏன் ஆந்திர கேசரின்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தின் பொழுது உயிரிழந்த ஒரு நபரோட உடல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற கட்டிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருப்பாங்க. சரியா? சென்னை ஹைகோர்ட்டோட கட்டிடத்தில் அந்த பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருப்பாங்க ஒரு தியாகியோட உடல். அந்த தியாகியோட உடலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்தணும் அப்படின்றதுக்காக உள்ளே போன நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா திரு டி பிரகாசம். சரியா? ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்திருப்பாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா பிரிட்டிஷ் சார்ந்த காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகக்கூடாது அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா மிரட்டல் விட்டுருப்பாங்க. ஸோ டி பிரகாசம் என்ன பண்ணியிருப்பான்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய சட்டை பட்டனை கழட்டிட்டு ஷூட் பண்ணுங்க என்ன, சரியா, தன்னுடைய மார்பை வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பார், ஷூட் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர கேசரி, அதாவது கேசரினா சிங்கம், சரியா, ஆந்திர சிங்கம், ஆந்திர கேசரி அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டி பிரகாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ, லக்னோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சரியா, லக்னோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, அது மட்டும் இல்லாமல் மற்ற தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ பல்வேறு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷன் சைமன் கமிஷன் இந்தியாவுக்குள்ளே வரதை வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவர்கள் எதிர்க்கிறாங்க. அதே மீறி வரவேற்றவர் தந்தை பெரியார். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் சைமன் குழு அறிக்கை, சைமன் குழு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஓகேவா? என்னென்ன ரிவ்யூ பண்ணாங்க?
மாண்டேகு செம்ஸ்போர்ட் ஆக்ட், ஓகேவா, அதில் இருந்த டயாக்கி இரட்டை ஆட்சி முறைகளில் இருந்த நிறை குறைகள், ஓகேவா, அந்த நிறை குறைகளை வந்து பார்த்தோன்னா ஆராயிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மக்கள் பிரதிநிதிகள் அந்த நிறுவன அமைப்பு அதுக்கான அதிகாரங்கள் கொடுக்கலாமா இல்லாட்டி குறைக்கலாமா, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறாங்க. ஸோ அப்படி ரிவ்யூ பண்ண சைமன் கமிஷன் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பது சமர்ப்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொகுதிகளாக இருந்துச்சு. சரியா? ரெண்டு தொகுதிகளாக இருந்துச்சு. ஸோ என்னென்ன சமர்ப்பித்தாங்கன்னு கேட்டிங்கன்னா டயாக்கி டயாக்கி நமக்கு தெரியும், மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் ஆக்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க இரட்டை ஆட்சி முறை. அந்த டயாக்கிக்கு பதிலாக ப்ரொவின்ஷனல் அட்டானமி, சரியா, ப்ரொவின்ஷனல் அட்டானமி அதாவது மாநில சுய ஆட்சி ஏற்படுத்தணும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ரெக்கமெண்டேஷன்ஸே அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. என்னது? இரட்டை ஆட்சி முறைக்கு பதிலாக சுய ஆட்சி அறிமுகப்படுத்தணும் அப்படின்றது. சரியா? சுய ஆட்சி. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதிகள், ஓகேவா, அந்த மக்கள் பிரதிநிதிகள் குழு இருக்குது பாருங்க, அந்த அமைப்பு அந்த அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அதிகாரங்கள் கொடுக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியமன உறுப்பினர்கள், சட்டமன்றத்தில் நியமன உறுப்பினர்களே இருக்கக்கூடாது. சரியா? சட்டமன்றத்தில் நியமன உறுப்பினர்கள் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புவாத பிரதிநிதித்துவம், முஸ்லீம்களுக்கு போதிய வகுப்புவாத பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷனோட முக்கியமான ரிப்போர்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பர்மாவை வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கணும். சரியா? பர்மாவை வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருப்பாங்க. இது அது மட்டும் இல்லாமல் வட்டமேசை மாநாடுகள் நடத்தணும். சரியா? வட்டமேசை மாநாடுகள் நடத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் தன்னுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாங்க. எந்த வருடம்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா சைமன் குழு எதிர்ப்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எங்கன்னு கேட்டிங்கன்னா சென்னை காங்கிரஸ் மாநாடு. தலைமையேற்றது யாருன்னு கேட்டிங்கன்னா அன்சாரி. சரியா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதே போல் சைமன் குழு அமைப்பு எப்போன்னு கேட்டிங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி செவன் நவம்பர் எட்டு. சரியா? நைன்டீன் டுவெண்ட்டி செவன் நவம்பர் எட்டு அமைக்கப்பட்டது. எத்தனை உறுப்பினர்கள்? ஏழு உறுப்பினர்கள். சரியா? இந்தியாவுக்கு வந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் பிப்ரவரி மூன்று. சரியா? நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் பிப்ரவரி மூன்று. லாகூர் போனது எப்போன்னு கேட்டிங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் அக்டோபர் முப்பது. லாலா லஜபதி ராய் அடிப்பட்டது எப்போன்னு கேட்டிங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் அக்டோபர் முப்பது. அடித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டர்ஸ். ஓகேவா? அடிக்க ஆர்டர் போட்ட உயர் அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா ஜேஎஸ் ஸ்காட் ஜேஎஸ் ஸ்காட். ஓகேவா? அவர் உயிரிழந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நவம்பர் பதினேழு. அதையும் மீறி தமிழ்நாட்டுக்கு வராங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யார் எதிர்க்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் சார்ந்த நபர்கள். வரவேற்பு யாருன்னு கேட்டிங்கன்னா தந்தை பெரியார். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க. ஆந்திர கேசரி டி பிரகாசம். அதுக்கான காரணத்தை சொல்லியாச்சு. அவங்களோட ரிப்போர்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சரியா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.